திருச்சிற்றம்பலம் அகஸ்தியர் திருவடி போற்றி. சேரநாடு அப்படின்னு சொல்லக்கூடிய கேரளாவில் திருவனந்தபுரத்திலிருந்து முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் ஸ்ரீ சக்கரத்து காளியம்மன் அப்படின்னு இந்த அம்மாவுக்கு பேர். கேரளாவில் நிறைய பகவதி கோயில் இருக்குது, நிறைய சக்தி பீடங்கள் இருக்குது. அதில் இந்த அம்பாள் வந்து ஸ்ரீ சக்கரத்தின் மேல் இருக்கக்கூடிய மங்கள காளியம்மன்னு பேர். இந்த கோயிலின் சிறப்பு பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூணு பேருமே வந்து ஆதிசக்தின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தின் மேல் இருக்கக்கூடிய அம்பாளை அங்கே வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆலயம் மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயம். பரசுராமர் சேத்திரங்களில் முதன்மையான சேத்திரமாக சொல்லப்படுது. இங்கே பொதுவாக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள், ஆசைகள் இருக்கும். ஒருத்தருக்கு ஞானம் தேவைப்பட்டிருக்கும், ஒருத்தருக்கு கல்வி தேவைப்பட்டிருக்கும், ஒருத்தருக்கு செல்வம் தேவைப்படும், சில பேருக்கு திருமணங்கள், இந்த மாதிரி எல்லாம் வேண்டியதை வேண்டிய ஒன்று கொடுக்கக்கூடிய கோயில்னு சொன்னாங்க. இங்கே மூலாதார பிரதான மூர்த்தியாக விநாயகர் தான் இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற விநாயகருக்கு அனுக்கிரக சித்தி விநாயகர் அப்படின்னு பேர். இந்த அனுக்கிரக சித்தி விநாயகர் தான் முதல் வழிபாடு பண்ணுறாங்க. அனுக்கிரக சித்தி விநாயகர் வழிபாடு பண்ண பிற்பாடு தான் அங்கே இருக்கிற அம்பாளை வழிபாடு பண்ணுறாங்க. இந்த விநாயகர் பெருமான் பெரிய ஆலமரத்தின் அடியில் இருக்காங்க. ஆலமரத்தினுடைய ஒரு பகுதி அரச மரமும் இருக்குது. அரசும் ஆளும் சேர்ந்த மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஆலமரம் குற்றால், அதாவது சிறிய ஆலமரம் அப்படின்னு சொல்கிறாங்க, குற்றால் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சிவனுக்கு ஒரு சேத்திரம் வச்சுருக்கிறாங்க, பழமையான சேத்திரம். இது கடற்கரையை ஒட்டி இருக்குது. இந்த அம்பாள் கோயிலிருந்து நானூற்றி ஐம்பது மீட்டர் இருக்குது. நானூற்றி ஐம்பது மீட்டர் வரைக்கும் இந்த சக்கரத்தினுடைய சக்தி இருக்கதா சொல்லுறதுனால அதை சுற்றி மண் பரப்பி வச்சுருக்கிறாங்க. மணலில் தான் இருக்குது. ரொம்ப அருளான சேத்திரம். கல்வி, செல்வம், ஞானம், தவம், எதிரலை கொண்டிருக்கக்கூடிய தொல்லைகள், நோய் பிணிகள் அகலத்திற்குண்டான திருச்சேத்திரம். இந்த நாளில் இன்று இங்கே வழிபாடு செய்வதற்கு அகத்திய பெருமான் துணை சேர்ந்திருக்கிறார். சகலவிதமான அருளும் பொருளும் நலனும் கிடைக்கும்படியாக எல்லாரையும் வேண்டிக் கொண்டு இன்றைய தல யாத்திரையில் இந்த கோயிலை உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன்.